கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை சத்தியமாய் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தம்முடைய வர் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காரணம், தேவன் தம்முடைய வருகையிலே தேவ மகிமையை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். விசுவாசிக்கிறவனுடைய வார்த்தையை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். அவன் பாக்கியவானாயிருப்பான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தர் சொன்ன எல்லாமே அநேகம் பேர், அநேக விசுவாசிகள் இந்த பூமியில் அவங்க என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரை விசுவாசியாதவர்களுடைய நிலைமை ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவர்கள் பொய்யை விசுவாசிக்கும்படி அவர்களுடைய மத்தியிலே கொடிய வஞ்சகத்தை அனுப்புவேன்னு. அதனால தேவன் சொன்னது சொன்னதே. அன்பானவர்களே, நம்ம தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். எல்லாருக்கும் இதை நம்ம எடுத்து சொல்லுவோம். ஏசாமி சொன்னாரு, நான் வருகையிலே ஒலிவமலை இரண்டாக பிளக்கும் அப்படின்னு சொன்னார். கர்த்தருடைய கால் வந்து இறங்கும் பொழுது அது ரெண்டாய் பிளக்கும்னு. அது இப்ப நடந்துருச்சு. ஒலிவமலை கர்த்தருடைய பாதம் வந்து இறங்குவதற்கு ஆயத்தமா இருக்கிறது. நீங்கள் ஹில்டன் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் அங்க வந்து போய் ஒரு ஹோட்டல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்னு அவங்க அந்த மண் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அது தகுதியற்றது அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால அவங்க வந்து ஹில்டன் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் ஒலிவமலையில ஹோட்டல் கட்டலை. அன்பானவர்களே, தேவன் வேதத்தில் சொல்லப்பட்டதான எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. சர்வத்தையும் உருவாக்கினவர், அதை நாம நாம் விசுவாசிக்கணும். சர்வத்தையும் படைத்தவர். He has total control over the entire world. This nobody has got. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அதனால கர்த்தர் இயற்கையில் அழிவு எல்லா இடமும் நடக்கிறதுக்கு காரணமே உலகத்தின் பாப்புலேஷனை வந்து கம்மி பண்றதுக்கு. One by third, one by third, one by fourth குறைஞ்சிட்டே வருது. மழையினால இலங்கையில பேரழிவு, எத்தியோப்பியால கிறிஸ்தவ ஜனங்களை கொன்று குமித்து கொண்டிருக்கிறார்கள். இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறார்கள். கர்த்தர் நமக்கு வந்து தாமதிக்கிறதுக்கு காரணம் நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்படணும். உலகத்திற்காய் அவர் மரித்தார், உலக ரட்சகர். கர்த்தர் சொல்றாரு, அநேக வாதைகள் கொரோனால உங்களை உயிரோட நான் காப்பாற்றின நானு விக்கிரகங்களை வணங்காதீங்கன்னு சொன்னேன், ஆனா நீங்க வணங்குறீங்க. பாருங்க, வெளிப்படுத்தல் ஒன்பது இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்கள்ல போட்டிருக்கிறாரு. நீங்க இன்னும் மனம் திரும்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வியாகுலப்படுறாரு அன்பானவர்களே. அதனால நம்ம கர்த்தரிடம் நம்ம திரும்புவோம். ஜீவனோடு வைத்திருக்கிறாரு இல்ல, அதனால நீங்க எல்லாத்தையும் விசுவாசிங்க. எல்லாரும் ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட நம்ம ஆயிரம் வருஷம் அரசாளுவோம். இந்த தேவ வார்த்தைகளை பொறுமையாய் கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக, ஆயத்தப்படுத்துவாராக. ஆமேன்.